பாலியல் வன்கொடுமை அமைதி உலகம் ஃபுல்லாக நடக்குது, தவறு. சினிமாவில் சகோதரிகள், பெண்கள், எங்கள் கூட நடிக்கிறவங்க எல்லாமே எங்கள் குடும்பம் ஒன்றா. அதாவது பெண்களுக்கு ஒரு அவமானம்னா அதில் முழு காரணம் நாங்கள் நடிக்கிறவங்க தான், எங்கள் குடும்பம் தான் அது. அதனால் இப்போ நீங்கள் கேரளாவில் நடக்குது, இங்கே நடக்கலை. ஒரு திருடன் ஒரு திருட்டு போயிடுச்சு உங்கள் வீட்டில், போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. எப்போ திருடு போச்சுன்னு கேட்பானா இல்லையா? போலீஸ்கார் கேட்பாரா இல்லையா? சார், ஒரு 18.75 வருஷத்துக்கு முன்னாடினா பலான்னு ஒரு அற விட மாட்டார். இப்போ யார் தேன்கூட்டில் கல் எறிகிறான்னு பார்க்கணும். சினிமாவை ஊற்றி மூடுறதுக்காக பார்க்குறாங்க. நடிகர்களுக்கு பாதுகாப்புக்காகவும் ஏழை நடிகர்களுக்கு பாரு இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, அவங்க குடும்பத்துக்கு என்ன செஞ்சாங்க என்னன்னு தெரியல. கொரோனான்னு போட்டு எல்லாம் ஊற்றி மூடிட்டாங்க, ஒருத்தன் போக முடியல. அந்த மாதிரி இங்கேயும் சரி, நடிகர் சங்கம்லாம் பலமாக இருக்கணும். அம்மா மறுபடியும் அமைக்கப்படணும். கேரளாவில் மோகன்லால், அந்த இவர் மம்முட்டி அவர்கள் எல்லாமே சேர்ந்து, எல்லா நடிகர்களும் சேர்ந்து உடனடியாக அமைக்கணும். நடிகர்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கிற வரைக்கும் தான் நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்த தான் நாங்கள் இருக்கோம்.